வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. நேற்று மாலை ஓடத் தொடங்கியவர்கள் இன்னும் நின்ற பாடில்லை. தேக்கன் வழக்கம்போல் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தான். மாணவர்கள் வரவேண்டும் என்பதற்காக சற்றே வேகம் குறைத்து ஓடினான். அவர்கள் விடாப்பிடியோடு ஓடி வந்தனர். அவர்களின் பிரச்சனை ஓடுவதில் இல்லை. ஓடிக்கொண்டே இருப்பதால் தாகம் எடுத்தது. நீர் குடித்து கசப்பை விழுங்கும் துணிவு யாருக்கும் இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் சாமப்பூ கார்காலத்தில்தான் பூக்கத் தொடங்கும். அதன் பிறகே மாணவர்களை அழைத்து கொண்டு காடறிய புறப்படும் சடங்குகள் தொடங்குகின்றன. குலநாகினி மலைவேம்பின் இலையில் சாறெடுத்து அடித்தொண்டையில் ஊற்றும் நிகழ்வுதான் காடறிதலின் தொடக்கம். காட்டின் ஆதி கசப்பு அது. நஞ்சினும் மேலான கசப்பு அது. அக்கசப்பினை பற்றி எவ்வியூரில் யாரும் எப்போதும் பேசவே மாட்டார்கள். வாரக்கணக்கில் விடாது சுரக்கும் கொடுங்கசப்பை விழுங்க வேண்டியது இருக்கும் என தெரிந்தால் சிறுவர்கள் காடறிய புறப்படவே தயங்குவார்கள். எனவே இது பற்றி பேசுவதே இல்லை. கொற்றவையை வழிபட்ட பின் ஆதிமலையின் செங்குகையை அன்றிரவே அடைவார்கள். அதன் பின் சில மாதங்கள் அங்குதான் தங்குவார்கள். மழை காலமாதலால் அதிகம் தாகம் எடுக்காது. வழக்கம் போல் உண்ணும் முறை இருக்காது. நாள்தோறும் ஒரே ஒரு காய் மட்டுமே தரப்படும். கடித்தும் சுவைத்தும் உண்ண வேண்டியிருப்பதால் விழுங்கும் தேவை மிக மிக குறைவே. காயின் துவர்ப்பு தேங்கி நிற்கும் கசப்பை இறுகப் பிடித்து இறங்கும். கசப்பும் துவர்ப்பும் சுவை நாளங்களின் அடிவேரில் நிலைகொள்ள வைக்கப்படும். காயின் அளவும் நாளாக ஆக சிறிதாகிக் கொண்டே இருக்கும். இறுதியில் நெல்லிக்காய் அளவேயுள்ள கனி மட்டுமே ஒரு நாளைக்கு போதுமானதாக மாறிவிடும். பிறந்ததிலிருந்து நன்றாக உண்டு வளர்ந்த அவர்களின் உடல் இறுகுவதற்கான பயிற்சி அது. தசைகள் எலும்புகளோடு ஒட்டி பாறையின் இறுக்கம் உடலுக்குள் வாய்க்கும். அதன் பிறகு செங்குகையிலிருந்து வெளியேறுவார்கள். குகை வாழ்க்கை முடியும் போது கசப்பு மட்டுமன்று எல்லா சுவைகளும் நாக்கிலிருந்து வடிகட்டப்பட்டு கீழிறங்கப்பட்டிருக்கும். மேல் தாடை மட்டுமே சற்று சுவை உணர்வு கொள்வதால் நடுவில் தவழ்ந்திருக்கும் மனித நாக்கு மேல் நோக்கி உயரவே தொடர்ந்து முயலும். தலைகீழாக புரண்டிருக்கும் யானை நாக்கினை போன்ற வடிவம் அது. இம்மாற்றம் நிகழும் போது பேச்சு குழன்று பின் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். காட்டின் மொழி விதவிதமான ஓசைகளை கொண்டது. அந்த ஓசைகளை எழுப்ப மனித நாக்கின் இயல்பான வடிவத்தால் முடியாது. பறவைகளும் விலங்குகளும் எழுப்பும் ஓசைக்கு எதிரோசை கொடுக்க மேல்தாடையை நடுநாக்கு தொடுவதே அடிப்படை. ஓசை எழுப்பும் முழு திறனும் ஒருவனுக்கு வரும் வரை ஒற்றை கனியின்றி வேறு உணவு உண்ண அவனை அனுமதிப்பதில்லை. காடறிதலின் முதற் பயிற்சி காட்டின் மொழியை கற்றுக்கொள்ளுதல்தான். அதற்கான தொடக்கத்தை தான் குலநாகினி அடிநாக்கில் வைத்து அனுப்புகிறாள். அங்கிருந்து தொடங்கி மரநாயில் வந்து முடிகிறது அது.
காட்டு விலங்குகளின் ஓசையை அறிவதில் மிக கடினமானது மரநாய் ஓசைதான். மரமேறி விலங்குகளின் வகையிலும் சேராத, மண்மீது நடக்கும் விலங்கின் வகையிலும் சேராத மாறுபட்ட ஓசை மரநாயினுடையது. அதனை துல்லியமாக கவனித்து அறிதல் எளிதன்று. அவ்வோசையின் முடிப்பில் இருக்கும் சிறு சுழிவை நுட்பமாக கவனித்து அறியவில்லையெனில் எளிதில் ஏமாற்றமடைவோம். ஓசையின் முடிப்பில் இருக்கும் அச்சுழிவை மீண்டும் மீண்டும் எழுப்பி பார்த்தே உணரவும் அறியவும் முடியும். கீழ்வளைந்திருந்த நடுநாக்கு இப்பயிற்சியினை மேல் நோக்கி எழுந்து பின் சமதளம் அடையும். இவை நிகழ்ந்து முடியும் போது உள்ளுக்குள்ளிருந்து விடாது சுரந்து கொண்டிருக்கும் கசப்பு எப்போது எங்கே மறைந்ததென்ற நினைவே இருக்காது. இப்பயிற்சிகள் எதுவும் நிகழாமல் அடித்தொண்டையில் வைக்கப்பட்ட கொடுங்கசப்பு உள்ளிறங்கியபடியே இருக்க மாணவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓட ஓட தாகமெடுக்கிறது. நீரை அருந்தவோ வேறு உணவை உண்ணவோ முடியவில்லை. ஒரு மிடறு எச்சில் உள்ளே போனாலே கொடுங்கசப்பு உள்ளிறங்கும் என்பதை நினைத்து தேக்கன் மிகவும் கவலை கொண்டிருந்தான். அவர்களின் தொண்டை குழி முழுவதும் இந்நேரம் புண்ணாகியிருக்கும். இதுவரை காடறிய போன மாணவர்கள் யாரும் கண்டிராத கொடிய சோதனையை இவர்கள் கண்டு கொண்டிருக்கின்றனர். இவர்களின் ஓட்டத்தை நிறுத்தச் சொல்லவும் முடியாது. ஓடியபடியே இருந்தால் இவர்கள் என்ன ஆவார்கள் என்றும் தெரியவில்லை என சிந்தித்தபடியே தேக்கன் ஓடினான். ஆனாலும் அவனது சிந்தனை வேகத்தை கூட்டும் செயலோடு தன்னை அறியாமலேயே இணைந்திருந்தது. அடர்காட்டினுள் புகுதல் எளிதல்ல. செடிகொடிகளை விலக்கியும் அறுத்தும் முன்னகர நினைத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நகர முடியாத பெரும் புதரை நோக்கியே நகர்த்திச் செல்லும் ஆபத்துண்டு. இயற்கையின் தன்மைகளை துல்லியமாக அறிந்தவர்களாகத்தான் அவர்கள் இருந்தனர். எனவே எக்காட்டுக்குள்ளும் நுழைந்து வெளியேறும் திறன் கொண்டிருந்தனர். காலம்பன் சரிவுகளில் கற்கள் உருளாமல் சரசரவென மேலேறிக் கொண்டிருந்தான். அடிபட்டவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. மற்றவர்கள் உதவி செய்தாலும் அவனால் ஒத்துழைக்க முடியவில்லை. ஆனாலும் அவனை விட்டுவிடக்கூடாது என்பதில் நால்வரும் உறுதியாக இருந்தனர். நன்றாக விடிந்துவிட்டது. பின்னி கிடக்கும் மரங்களுக்கிடையில் ஊடுருவி கதிரவனின் ஒளிக்கதிர்கள் கீழிறங்கிக் கொண்டிருந்தன. நம்மை அவர்கள் பார்த்து விட்டார்கள். எனவே விரைவாக செல்ல வேண்டும். காட்டை அவர்கள் அளவுக்கு புரிந்தவர்கள் யாருமில்லை. எனவே அவர்களின் தாக்குதல் எப்படி இருக்கும் என கணிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் நம்மை காட்டுக்குள் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்று உள்ளுக்குள் எண்ணங்கள் ஓடியபடியே இருக்க காலம்பன் வேகத்தை கூட்டிக் கொண்டே இருந்தான். வழி அமைத்தபடி முன்னால் ஓடிக்கொண்டிருந்த காலம்பனுக்கு இக்காட்டில் ஏதோ ஒரு தன்மை வேறுபட்டிருப்பதாக தோன்றியது. என்ன என்பது புலப்படவில்லை. பின்னால் வருபவனின் முணங்குதல் சற்றே அதிகமானபடி இருந்தது. நூலாம்படையை கிழித்து விலக்குவதைப் போல கைவிரலால் எவ்வளவு பெரிய மரக்கொடிகளையும் எளிதில் விலக்கி முன்னேறினான். நேரமாகிக் கொண்டிருந்தது. காலம்பனின் கவனம் கூர்மை கொண்டதாக இருந்தது. மேலேறிக் கொண்டிருந்தவன் சட்டென நின்றான். பொழுது விடிந்ததிலிருந்து பறவைகளின் குரலோசை எதுவும் கேட்கவில்லை என்பதை கவனித்தீர்களா?
மற்றவர்களுக்கும் அப்போதுதான் அது பிடிபட்டது. மேலே அண்ணாந்து பார்த்தபடி பார்வையை அங்குமிங்குமாக ஓடவிட்டனர். செடி கொடிகளை விலக்கியும் செத்தைகளை மிதித்தும் வேக வேகமாக வந்து கொண்டிருந்ததால் பிற ஓசைகளை கூர்ந்து கவனிக்காமல் இருந்துவிட்டோம் என்று தோன்றியது. பறவைகள் ஏன் காட்டில் இப்பகுதியில் இல்லை என்று சிந்தித்த கணத்தில் காலம்பன் சொன்னான், ஒருவேளை இது இரத்த சிலந்திகள் இருக்கும் காடாக இருக்கலாம். அதனால்தான் பறவைகள் தங்கவில்லை. ஒரு கணம் திகைத்து நின்றனர். இக்காட்டின் நடுப்பகுதியில் நாம் நிற்கிறோம். எவ்வளவு விரைவாக வெளியேற முடியுமோ அவ்வளவு விரைவாக வெளியேற வேண்டும் என்றான். அடிபட்டவன் சொன்னான், என்னை தூக்கி செல்வதன் மூலம் எல்லோரின் ஓட்டமும் தடைப்படும். நாம் கொண்ட உறுதி நிறைவேறாமல் போய்விடும். எனவே என்னை விட்டுவிட்டு இக்கூடையை கொண்டு செல்லுங்கள். விரைந்து இக்காட்டை விட்டு வெளியேறுங்கள். காலம்பனாலும் மற்றவர்களாலும் இப்போது அவன் சொல்வதை மறுக்க முடியவில்லை. கூடையை தோள் மாற்றினான். சற்று குறைந்திருந்த தேவாங்கின் சத்தம் மீண்டும் கூடியது. தோள்களில் பற்றியிருந்த அவன் கைகளை விலக்க முடியவில்லை. அவர்களின் தயக்கத்தை உணர்ந்த அதன் வலியை மீறிய திறன் செலுத்தி கைகளை தூக்கி அவர்களிடமிருந்து விலக்கிக் கொண்டான். அவர்களை பார்த்தபடி அங்கிருந்த ஈருவள்ளி மரத்தின் ஓரம் சரிந்து உட்கார்ந்திருந்தான். அவர்கள் மீண்டும் முழு வேகத்தோடு ஓடத் தொடங்கினர். அவர்களை விட விரைவாக அவை மரத்தின் மேலிருந்து இறங்கத் தொடங்கின. ஆதிமலையின் இரண்டாம் மடிப்பை அடையும் வரை அவர்கள் ஓட்டம் குறையவே இல்லை. எரிவண்டுகளின் தாக்குதலை பாரி எப்படி சமாளிக்கப் போகிறானோ என்று நினைத்தபடி முன்னால் ஓடினர். ஒரு முறை கூட திரும்பி பார்க்கவில்லை. கொப்புகளை போகிற போக்கிலே உடைத்து கிட்ட நெருங்கும் வண்டுகளை அடித்து விலக்குவது, முன்னால் செல்பவனுக்கு பாதையின் திசையை சொல்வதென்று பாரி எழுப்பிய ஓசைகள் மட்டுமே ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருந்தன. பாரி சொல்லும் திசை எங்கு போகிறது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை. ஈன்ற புலியல்ல, அதனைவிட வேகமாக பறக்கும் எரிவண்டு துரத்துகிறது. தப்பிக்க மட்டுமல்ல, எதிரிகளை தாக்கவும் நிகழும் ஓட்டம் இது. உச்ச வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தனர் மாணவர்கள். நாள் முழுவதும் ஓடினாலும் எரிவண்டுகள் விரட்டுவதை விடாது. மாணவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் சோர்ந்து விடுவார்கள். என்ன செய்யலாம் என்று சிந்தித்த பாரி வழியை சற்றே மாற்றி சரிவு பாறைக்கு அருகிலிருக்கும் விருக மரத்தை நோக்கி அவர்களை ஓடவிட்டு கொண்டிருந்தான். முன்னால் ஓடிக்கொண்டிருந்த முடிநாகன் விருக மரத்தை கடந்தபோது பாரி ஓட்டத்தை நிறுத்தாமலேயே குனிந்து கற்களை எடுத்தான். எரிவண்டின் ஓசை காதை விட்டு அகலாமல் துரத்தியபடியே இருந்தது. முடிநாகன் மரத்தை ஒட்டி இடப்புறம் திரும்பும்போது பாரி கல்லை எடுப்பதை ஓரக்கண்ணால் பார்த்தான். விரட்டி வரும் இத்தனை வண்டுகளையும் கல்லால் அடித்து வீழ்த்திவிட முடியுமா? அதுவும் பறக்கும் வண்டுகளை ஒவ்வொன்றாய் கல்லெறிந்து வீழ்த்துவதென்பது முடிகிற செயலா? அதற்குள் வண்டுகள் எத்தனை பேரை கடிக்குமோ? இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு வேகமாக ஓட முடியும்? அவசரப்பட்டு கூட்டை கலைத்து விட்டோமோ என்று சிந்தித்தபடியும் பாரியின் செயலை புரிந்து கொள்ள முடியாமலும் ஓடினான் முடிநாகன். எடுத்த கல்லை முழு விசையோடு எறிந்தான் பாரி. அவனது இலக்கு எரிவண்டல்ல, பாறையின் பொடவு. அப்பொடவுக்குள் என்ன இருக்கிறது என பாரிக்கு தெரியும். அவன் எறிந்த கல் பொடவின் விளிம்பில் பட்டு தெறித்தது. கற்கள் சிதறிச் சரிந்தன. கல்லோசை கேட்டதும் பொடவுக்குள் இருந்து கருங்கொண்டை வல்லூறுகளின் நீண்ட கழுத்துகள் எட்டி பார்த்தன. பார்த்த கணத்தில் அவை சிறகு விரித்து இறங்கத் தொடங்கின. சிறு பூச்சிகளை விட்டில் வேட்டையாடுவதைப் போல எரிவண்டுகளை வேட்டையாடத் தொடங்கின கருங்கொண்டை வல்லூறுகள். சடசடக்கும் வல்லூறுகளின் இறகுகள் குறுக்கும் நெடுக்குமாக பறந்தன. ஓடிக்கொண்டிருந்த கால்களின் வேகத்தை தளர்த்துவதற்குள் காற்றில் எரிவண்டுகளின் ஓசை எதுவும் மிச்சமில்லை. இறங்கிய வல்லூறுகள் வேலையை முடித்துவிட்டு மீண்டும் மலைப்பொடவை நோக்கி மேலேறின. வல்லூறுவின் அருகிலிருந்து உதிர்ந்த எரிவண்டின் இறகு ஒன்று முன்னால் ஓடிக்கொண்டிருந்த குறுங்கட்டியின் தோளிலே விழுந்தது. ஓடியபடியே அதனை எடுத்தான் உளியன். இன்னும் சிறிது நேரத்தில் பாரியின் வேட்டையும் இப்படித்தான் நிகழப்போகிறது. காற்றிலிருந்து கன நேரத்தில் எரிவண்டுகள் அகற்றப்பட்டதைப் போல இக்காட்டிலிருந்து எதிரிகள் அகற்றப்படுவார்கள் என எண்ணியபடியே ஓடினான். எரிவண்டு விரட்டிய பொழுதை விட கூடுதல் வேகம் கொண்டன மாணவர்களின் கால்கள். பின்னால் நடப்பது மட்டுமல்ல, முன்னால் தங்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் பாரி என்பதும் மாணவர்கள் அறியாததுதான். ஒரு கல் எறிந்து முடிநாகன் கூட்டை கலைத்தான். மறு கல் எறிந்து அந்த ஆபத்தை களைந்தான் பாரி. காட்டில் பிற எந்த ஆயுதத்தையும் விட வலிமை மிக்கது காடு பற்றிய அறிவுதான். அதில் பாரிக்கு இணை சொல்ல யாருமில்லை. இடைநில்லாது ஓடி வந்தவர்கள் ஆதிமலையின் இரண்டாம் மடிப்பு அடைந்தனர். கால்களுக்கு சற்று ஓய்வு தேவைப்பட்டது. இளைப்பாறலாம் என நினைத்து மூச்சிறைக்க நின்றனர். முடிநாகன் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டான்? மாணவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்ற எண்ணம் பாரியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. எதிரிகள், தேக்கன், மச்சக்கடவு, எலிவால் முகடு என்று தனித்தனியாக அவர்கள் சொல்ல முயலும் முழுமையற்ற சொற்கள் எதை குறிக்கின்றன என்று சிந்திக்கும் போதெல்லாம் தேக்கன் கொடுக்கும் பயிற்சியின் எண்ணற்ற உத்திகள் எல்லாவற்றையும் விழுங்கி நிற்கின்றன. மாணவர்கள் இளைப்பாறட்டும் என்று நின்று கொண்டிருந்த பாரி நாற்புற காட்டையும் சுற்றி பார்த்தான். ஏதோ ஒரு திசையிலிருந்து மாறுபட்ட ஓசை கேட்டது. மூன்றாம் மடிப்பின் இடப்புற மூலையில்தான் அது கேட்கிறது என்பதை அறிய முடிகிறது. என்ன ஓசை என்று கூர்ந்து கவனித்தான். அது அழுகுரல் பறவையின் ஓசை. குத்துக்கல் பொடவுகளில்தான் அது தங்கும். அதனை யாரோ கலைத்துள்ளனர். இல்லையென்றால் இவ்வளவு ஓசை எழுப்பாது என எண்ணிய பாரி ஓசையை கேட்டபடி அந்த திசையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். மூன்றாம் மடிப்பு முழுவதும் இருப்பது இரத்த சிலந்திகளின் காடு. எனவே தேக்கன் இதற்குள் போயிருக்க மாட்டான். இக்காட்டை கடக்க வலப்புற ஓரத்தை பயன்படுத்த முடியாது. பெருஞ்சரிவுகளையும் பள்ளங்களையும் கொண்டது. இடப்புற ஓரத்தை மட்டுமே பயன்படுத்த முடியும். அப்பகுதியை நடந்து கடந்தால் அழுகுரல் பறவை ஏன் இப்படி கலைந்து கத்துகிறது என்ற வினா தோன்றிய போது இன்னொரு எண்ணமும் தோன்றியது. இரவு பயணத்தில் மாணவர்களில் யாரேனும் ஒருவன் குத்துக்கல் பொடவில் சரிந்து விழுந்திருப்பானோ என்னவாயிருக்கும்? பெரும் பெரும் பிளவுகளை கொண்ட பள்ளமல்லவா என்று எண்ணியபடி, நீங்கள் இளைப்பாறிவிட்டு வாருங்கள், நான் முன்னே செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடத் தொடங்கினான் பாரி.
பாரியின் கால்களை பார்த்தபடி இருந்த முடிநாகனின் முகத்தில் இதுவரை இல்லாத மகிழ்வு பூக்க ஆரம்பித்தது. குனிந்து கால் முட்டியில் கை வைத்து மூச்சிரைத்தபடியே முணுமுணுத்தான். தேக்கன் சொன்னதை செய்துவிட்டேன். தேக்கன் கணிப்பு மிக தெளிவாக இருந்தது. அவர்கள் இரத்த சிலந்திகளின் காட்டுக்குள் இருந்து எளிதில் தப்பி வெளிவர முடியாது. தன்னால் தாக்கப்பட்டவன் செயலற்று போயிருப்பான். மீதமுள்ள நான்கு பேரில் குறைந்தது இருவராவது சிலந்திகளால் தாக்குண்டு வீழ்ந்திருப்பர். அதற்கு தப்பி ஒருவனோ இருவரோதான் வெளியேற முடியும். அப்படி அவர்கள் வெளியேறும்போது மேற்பகுதியின் முனையில் வைத்து அவர்களை மறித்து அடிக்கலாம். ஆனால் அவர்களின் உடல்வாகு பெரும் பலத்தோடு இருக்கிறது. எனது இடதுகை சேதமடைந்திருக்கிறது. மாணவர்கள் எவ்வித பயிற்சியும் அற்றவர்கள். இந்நிலையில் அவர்களை வீழ்த்த வழி என்ன என்று எண்ணிக்கொண்டே ஓடியவனுக்கு கருஞ்சுரைக்காயின் நினைவு வந்தது. மாணவர்கள் வேறு எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துவதை விட கவண் சுற்றி அடிப்பதை திறமையுடன் செய்பவர்களாக இருப்பார்கள். சிறுபிள்ளையிலிருந்து கவனடித்து பழகுவதால் மிக இயல்பாக அதில் தேர்ச்சி இருக்கும். கருஞ்சுரைக்காயை கவனில் வைத்து அடித்தால் என்ன என்ற சிந்தனை தோன்றிய கணமே தேக்கனின் நம்பிக்கை பெருகத் தொடங்கியது. கருஞ்சுரைக்காய்க்குள் இருக்கும் பால் துணி துளியளவு கண்ணில் பட்டால் போதும், கருவிழி உருகி ஓடிவிடும். மாணவர்களை எதிரிகளின் முகம் நோக்கி அடிக்க வைத்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வலுப்பெற்றது. குத்துக்கல் பொடவுக்குள் கருஞ்சுரைக்காய் கொடி படர்ந்திருப்பதை பலமுறை தேக்கன் பார்த்துள்ளான். அதனால்தான் அங்கு வந்து நின்று பிளவுகளை நோக்கி எட்டி பார்த்து கொண்டிருந்தான். பார்க்கவே அச்சங்கொள்ள வைக்கும் பெரும் பிளவுகள். பார்ப்பவனின் தலை சுற்றி உள்ளிழுக்கும் தன்மை கொண்டவை. ஏற்கனவே ஓட்டத்தாலும் தாங்கிக் கொள்ள முடியாத கசப்பாலும் சற்றே மயக்க நிலையில்தான் மாணவர்கள் இருந்தனர். சிறிது நேரம் இளைப்பாற விட்டு எட்டி பார்க்க வைத்தான். காலை கதிரவனின் ஒளி பாறை பிளவுக்குள் இன்னும் முழுமையாக ஊடுருவவில்லை. ஆசான் ஏன் இதனை பார்க்க சொல்கிறார் என்று புரியாமல் திகைத்தனர். அவரின் கண்கள் பொடவின் இடுக்குகளை அங்குமிங்குமாக உற்று பார்த்து தேடிக் கொண்டிருந்தன. சற்று நேரத்தில் அது கண்ணுக்கு தட்டுப்பட்டது. மாணவர்களை அழைத்து காண்பித்தார். அதோ அந்த பிளவுக்கு கீழே பாறை வெடிப்புகளில் படர்ந்து கிடக்கிறதே, அதுதான் கருஞ்சுரைக்காய் கொடி. யாராவது ஒருவன் கீழே இறங்கி அதில் உள்ள காய்களை பறித்து வர வேண்டும் என்றார். எல்லோருக்குள்ளும் தயக்கம் இருந்தது. ஆனாலும் தயக்கத்தை மீறி கீதானி தயாரானான். அருகில் விளைந்து கிடந்த கட்டுக்கொடியினை தூரை அறுத்து அவன் பிடித்து இறங்க வழி செய்தனர். கீதானி உள்ளிறங்கினான். மேலே இருந்த அனைவரும் கொடியை இறுகப் பிடித்து இருந்தனர். தேக்கன் சற்று தள்ளி நின்று பள்ளத்தை பார்த்து கொண்டிருந்தான். கீதானி பாறையின் செதில் பார்த்து கால்களை கவனமாக தூக்கி வைத்து இறங்கிக் கொண்டிருந்தான். சட்டென பொடவுக்குள் இருந்த அழுகுரல் பறவை ஒன்று சடசடத்து வெளியேறியது. ஒரு கணம் கீதானி திடுக்கிட்டு மீண்டான். எழுந்த வேகத்தில் மேற்சென்ற அதன் அழுகுரல் எங்கும் கேட்டது. எளிதில் அது ஓய்வதாக இல்லை. நடப்பதை உற்று பார்த்து கொண்டிருந்த தேக்கன் ஒரு கட்டத்தில் கீதானியை பார்த்து கையை மேல் நோக்கி அசைத்தார். மாணவர்கள் புரியாமல் விழித்தனர். அவன் மேலேறட்டும் என்றார்.
பறவை எதிர்பாராமல் பறந்தபோது அவன் திடுக்கிட்டுவிட்டு அஞ்சியதால் தேக்கன் இம்முடிவை எடுத்துவிட்டாரோ என்று அவர்கள் நினைத்தனர். கீதானி இறங்குவதற்காக கால் தொடையில் கொடுத்திருந்த வலுவை கைப்பிடிக்கு மாற்றி உண்ணியபடி மேலேறி வந்தான். அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார் தேக்கன். அவர் என்ன சிந்திக்கிறார் என்பது அளவனுக்கு மட்டும் புரிந்தது. கீழே கருஞ்சுரைக்காய் கொடி படர்ந்து கிடக்கும் இடமெல்லாம் ஈயல் புற்று கிடக்கிறது. தேக்கன் இப்போதுதான் அதனை பார்த்துள்ளான். நான் கீதானி இறங்கும் முன்பே பார்த்துவிட்டேன் என்று மனதில் சொல்லிக் கொண்டான் அளவன். ஈயல் என்பது சிறகு முளைத்த மலை எறும்பு. மற்ற எறும்புகள் மண்ணுள் துகள் எடுத்து புற்று உருவாக்குவதைப் போல ஈயல் பாறைகளின் மேற்பரப்பில் உரித்து புற்றமைக்கும். அதன் கொடுக்குகள் அவ்வளவு வலிமை மிக்கவை. அதுவும் ஏழு கண் வைத்து புற்று கட்டக்கூடியவை. எந்த உயிரினமாவது அதற்கு ஆபத்து விளைவிக்கப் போகிறது என்று தெரிந்தால் ஒரே நேரத்தில் புற்றின் ஏழு கண்களிலிருந்தும் அவை பீச்சியடித்து கொண்டு வெளியில் வரக்கூடியவை. ஸ் என்ற பாம்பின் சீற்றம் போல இறகடித்து வந்து மொய்க்கத் தொடங்கினால் உயிரினங்கள் எவையும் தப்பித்து வெளியேற முடியாது. பாறைகளையே உரிக்கும் கொடுக்குகளுக்கு சதைகளை சிதை சிதைத்தெடுக்க அதிக நேரம் தேவைப்படாது. கருஞ்சுரைக்காய் இப்போது அவசிய தேவை. ஆனால் அதனை சுற்றி ஈயல் புற்று இருக்கிறது. என்ன செய்யலாம் என தேக்கன் சிந்தித்த போது கொடியை தனது இடுப்பிலே கட்டி கொண்டிருந்தான் அளவன். அவன் நஞ்சுமுறி உள்ளவன். ஈயலின் நஞ்சு அவனை ஒன்றும் செய்யாது. ஆனால் மிக கவனமாக எடுத்துவிட்டு வெளியேற வேண்டும். ஏனென்றால் அதன் கொடுக்கின் தாக்குதலுக்கு அளவனும் தப்பிக்க முடியாது. அதனால்தான் அளவனை கீழே இறக்க தேக்கன் தயங்கினான். ஆனால் வேறு யாரும் நெருங்கக்கூட முடியாத நிலையில்தான் தான் இறங்குவதுதான் பொருத்தம் என முடிவு செய்து கீழிறங்கினான் அளவன். இரத்த சிலந்திகளின் கால்கள் மனித உடலில் பட்டால் போதும், பட்ட இடமெல்லாம் கன நேரத்தில் கொப்புளங்கள் பெருகத் தொடங்கும். அதன் காற்கொடுக்குகள் உள்ளேறி துடிதுடிக்க வைத்துவிடும். வேகமாக ஓடுவது முக்கியமல்ல, கவனமாக இதனிடமிருந்து தப்பிப்பதுதான் முக்கியம். காலம்பன் செடிகொடிகளை விலக்குவதை மிக கவனமாக செய்து கொண்டிருந்தான். அவர்கள் நம்மை பார்த்து விட்டார்கள். இவ்வளவு மெதுவாக சென்றால் வெளியேறும் போது சூழ்ந்து விட மாட்டார்களா என்றான் மற்றொருவன். அடங்கா சினத்தோடு இருந்த காலம்பன் சொன்னான், தனி மனிதர்கள் நம்மை என்ன செய்து விட முடியும்? அதுவும் குருதி நாளங்களில் வெறியேறி இருக்கும் இந்த நிலையில். மிக கவனமாக கருஞ்சுரையின் மூன்று காய்களை பறித்தான் அளவன். பாறையின் மீதிருந்து கண்ணிமைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்த இருந்தனர் அனைவரும். ஈயல் அங்குமிங்குமாக ஒன்றிரண்டு பறந்து கொண்டிருந்தன. சில ஈயல்கள் புற்றுகளுக்கு உள்ளே போவதும் வெளியேறுவதுமாக இருந்தன. பறித்த காயை கவனமாக இடுப்பு துணியிலே கட்டியபடி புற்றின் அப்பக்கம் எட்டி பார்த்தான் அளவன். அதன் ஒரு கண்ணுக்குள் பாம்பொன்று நுழைந்து கொண்டிருந்தது. ஈயல் புற்றுக்குள் பாம்பு போகாதே, இது எப்படி போகிறது என்று யோசிக்கும் போதுதான் அளவனுக்கு பிடிபட்டது. ஈயல் தனது இரைக்காக பாம்பை கொன்று உள்ளே இழுத்துச் செல்கிறது என்று. ஒரு கணம் மனம் அதிர்ந்தது. அவன் கண்களில் நீல வளையங்கள் பூத்து அடங்கின. விரைவாக மேலேறுவோம் என முடிவு செய்து கையை காட்டியவுடன் மேலே இருந்தவர்கள் கொடியை சரசரவென இழுக்கத் தொடங்கினர்.
அவன் மேலேறிய வேகத்தில் இன்னோர் அழுகுரல் பறவை கத்திப் பறக்கத் தொடங்கியது. இதன் குரல் முன்னதைவிட அதிகமாக இருந்தது. அழுகுரற் பறவையின் ஓசையினாலோ வேறு காரணத்தினாலோ ஒன்றிரண்டு ஈயல்கள் மேல் நோக்கி வரத் தொடங்கின. அளவன் படுவேகமாக மேலேறி வந்து கொண்டிருந்தான். பாரி குத்துக்கல் பொடவை நோக்கி ஓடி வரும்போது அழுகுரற் பறவையின் ஓசை மீண்டும் கேட்டது. ஏன் மீண்டும் மீண்டும் இது கத்துகிறது? அங்கு என்னதான் நடக்கிறது? என குழம்பிக் கொண்டிருக்கையில் வலப்புறக் காட்டுக்குள்ளிருந்து உயிர்போக ஒரு மனிதன் கத்தும் ஓசை கேட்டது. ஓடி வந்து கொண்டிருந்த பாரி இருபுறம் இருந்தும் வந்த ஓசைகளை கேட்டு திகைத்து நின்றான். அழுகுரற் பறவையின் குரலை விட கதறும் மனித குரல் அவனது கவனத்தை ஈர்த்தது. நன்றி.